Praise the Lord. யாத்ராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மேகஸ்தம்பம் என்பது குளிர்ச்சியான இதமான ஒரு இயற்கை சூழ்நிலையை குறிக்கிறது. அக்கினி ஸ்தம்பம் என்பது வெதுவெதுப்பான அனலான ஒரு இயற்கை சூழ்நிலையை குறிக்கிறது. பிரியமானவர்களே, பகலில மேகஸ்தம்பத்தை ஆண்டவர் அனுப்புவதற்கு காரணம், சூரியனுடைய வெப்பத்தினால வனாந்தரத்துல நடந்து செல்லுகிற தன் ஜனங்கள் எவ்விதத்திலையும் பாதிக்கப்படாதபடிக்கு அந்த அனலிலிருந்து அந்த வெப்பத்திலிருந்து தன் பிள்ளைகளை காப்பாற்ற மேக ஸ்தம்பத்தை ஆண்டவர் பகலிலே அனுப்புகிறார். அவர்களை குளிர்ந்த ஒரு இதமான இயற்கை சூழ்நிலையை கொடுத்து கர்த்தர் நடத்தி செல்லுகிறார். பிரியமானவர்களை, இரவில பொழிகிற பனி நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளைகள் பாதிக்கப்படாதபடிக்கு, சரீரம் வியாதியில விழுந்து விடாதபடிக்கு அந்த பனியின் நடுவில அக்கினி ஸ்தம்பத்தை கர்த்தர் அனுப்பி வெதுவெதுப்பான அனலான ஒரு இயற்கை சூழ்நிலையை ஆண்டவர் கொடுத்து அவர்களை நேர்த்தியாய் நடத்தி கொண்டு செல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த அக்கினி ஸ்தம்பமானது ஜனங்களுக்கு இருளில வெளிச்சத்தை காட்டுகிறதற்கும் அது உபயோகமாய் இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு தெரியும் தன் பிள்ளைகளை எந்த நேரத்துல எதை கொண்டு எப்படி வழி நடத்த வேண்டும், எந்த நேரத்துல எந்த இடத்துல என் பிள்ளைக்கு என்ன தேவைப்படுது, எந்த நேரத்துல நான் எதை கொடுக்கணும் என்று சகலவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஆறிலே பார்க்கும் பொழுது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த சங்கீதத்துல இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அவர் உறங்குவது கிடையாது, தன் பிள்ளைகள் மீது பார்வையை வைத்துக் கொண்டே இருக்கிறார். உன்னை என் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் தூங்கிட்டாருன்னா மொத்தமா நம்ம எல்லாரும் நிரந்தரமா தூங்கிட வேண்டியதான் பாருங்க. அதனால அவருடைய பார்வை எப்போதும் நம்மீது நோக்கமாய் இருக்கிறது. இந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணுலையும் யாத்ராகமத்திலையும் பகல் இரவு என்கிற இரண்டு காலங்களை மாத்திரம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஐந்து ஆறில இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் உண்டாகும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஒரு நாளில ஏற்படுகிற நான்கு விதமான காலங்களை ஆண்டவர் இந்த வசனத்தில குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நான்கு விதமான காலங்களில என்னென்ன விதமான விபரீதங்கள், என்னென்ன விதமான ஆபத்துகள் மனிதர்களுக்கு நேரிடுகிறது என்பதையும் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதனாலதான் சொல்லியிருக்காரு, உன்னை காக்கும்படிக்கு அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினொன்னு பன்னெண்டுல நாம் வாசிக்கிறோம். பன்னிரெண்டாம் வசனத்துல, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். தூதர்களுக்கு கட்டளையிட்டு மனிதர்களாகிய நம்மை தாங்கி அவர் நடத்துகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம் உண்மையிலேயே பாக்கியசாலிகளாய் இருக்கிறோம், விசேஷமானவர்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நடந்து போக வேண்டிய இடத்துல ஆண்டவரை முன்வைத்து நடந்து செல்வோம். அவருக்கு தெரியும் எந்த இடத்துல பள்ளம் இருக்கு, எந்த இடத்துல மேடு இருக்கு, எங்க முள் இருக்கு, எங்க விபரீதம் இருக்குது, எங்க ஆபத்து இருக்கிறது, எங்கே பாதாளம் இருக்கிறது என்று அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு தெரியாது. அவரை முன்னாடி வச்சு நம்ம நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா, நம்ம காரியத்துல இறங்கி செயல்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா, அந்தந்த நேரத்துல செய்ய வேண்டிய உதவியை கர்த்தர் பரத்திலிருந்து நமக்கு இறக்குகிறவராய் இருக்கிறார். தேவ தூதர்களையும் நமக்கு அவர் கட்டளையிட்டு அனுப்புகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக அவரை முன்வைத்து கடந்து செல்லுவோம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.